வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னி ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலி நம்ம பார்க்குறோம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு எட்டாவது இடத்துல இருந்த குரு ஒன்பதாம் இடத்துக்கு மாற இருக்கிற காலகட்டம் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த ஒரு வருடமா ரொம்ப சிரமப்பட்டுட்டீங்க. அது உடல் ரீதியா, மன ரீதியா, பொருளாதார ரீதியா, கௌரவ குறைச்சல், இனம் புரியாத கவலை, பொருளாதார நெருக்கடி, இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. பட் ஒன்பதாம் இடங்கிறது கடவுளோட அருள் பெற்ற இடம். சுக்கிரனோட மனைக்கு குரு வர்றார். உங்க ராசியை பார்த்துருவார். ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு அருமையான அமைப்பு. எல்லாத்துலயுமே தெளிவாக்குவீங்க. முகம் தெளிவா இருக்கும், அன்பு இருக்கும், பண்பு இருக்கும், பாசம் இருக்கும். இதெல்லாம் வந்து ராசியை பார்க்கும்போது இருக்கும். இது ஒரு கிஃப்ட் தான் உங்களுக்கு. இவ்வளவு நாளா ஒரு வருஷமா பட்ட சிரமத்துக்கு மே ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒண்ணுக்கு மேல மாற இருக்கிற குரு உங்களுக்கு ஒரு பொற்காலத்தை கொடுக்குறாரு. அதே டைம்ல சனி ஆறு குடையவர் ஆறுல இருக்காருன்னு சொன்னாலும் சனி ஆறாம் இடத்துல இருக்கலாம். ஆறு குடையவர் ஆறுல இருக்கிறதுனால எதிர்ப்புகள் வலுக்கும். பட்டு ஆறுல சனி இருக்கிறதுங்கிறது ஒரு நற் நற்பலன்களை தான் கொடுக்க போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் ஆனா கேது வந்து ராசியிலே வர்றது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்புன்னு அதை சொல்ல முடியாது. சந்திரனோட கேது சம்பந்தப்படுறது அப்படின்னா எப்படி சந்திரனோட கேது சம்பந்தப்படும்? சந்திரன் ஜனனகால ஜாதகத்துல இருக்கிற உங்க சந்திரன் மேல கேது போவார். அப்படி இருக்கிறது மனக்குழப்பம், தெளிவா முடிவெடுக்க முடியாம தடுமாறுறது, டிஸ்டர்பன்ஸ் இதெல்லாம் இருக்கும். ஆனால் அதை குரு பாத்துறாரு. அப்படி குரு பாக்குறதுனால அதெல்லாம் தெளிவாயிடும் அப்படிங்கிறது தான். இந்த சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குழப்பத்துலதான் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு தெளிவு வந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் கடவுளோட அருள் வந்திருக்கும். இந்த குழப்பிக்கிறதுனாவே சந்திரன் கேது, அதுக்கு குரு பார்வை வந்துருச்சுன்னா அந்த குழப்பி அதுல இருந்து தெளிவாயிடுறது அப்படிங்கிறது தான். உடல்நிலை பாதிச்சு அதுல இருந்து தெளிவாயிடுறது அப்படிங்கிறது தான். அதனால கண்டிப்பா இதுல இது உங்களுக்கு வெற்றி ஸ்தானம் தான், வெற்றி தான். இந்த வருஷத்தை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் ராசி மேல கேது போகுதுன்னு சொன்னாலும் அது உங்களுக்கு வெற்றியை தான் குறிக்க போகுது, ஞானத்தை தான் கொடுக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. உடல்நிலை மட்டும் சரி சிரமம் பாதிக்கப்பட்டு திரும்பவும் சரியா போயிடும். ஏன் அப்படின்னா கேது சந்திரன் மேல போகும்போது பாதிப்பு இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், இனம் புரியாத கவலை இருக்கும். பட் ஆனா இதுல இருந்து நீங்க ரெக்கவரி ஆகிக்குவீங்க அப்படிங்கிறது தான். இதுல ஒரே ஒரு டிராபேக் என்ன இருக்கும்னா, கும்ப ராசிக்காரங்களுக்கு மட்டும் இந்த இடத்துல கேது இருக்கும், சந்திரன் அங்க வரும். சந்திரன் வரும்போது ஏற்கனவே சந்திராசம் இருக்கும்போது பாதிப்பு அதிகமா இருக்கும். அப்ப கேது இப்போ கோச்சார கேதுவும் அங்க இருக்கும்போது அதனுடைய தாக்கம் இன்னும் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ் இருக்குமா அப்படின்னா இது வந்து கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும், கன்னி ராசிக்காரங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்காது. இது குரு பார்வை இருக்குங்கிறதுனால பெரிய பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறது தான்.
அதனால கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி சிறப்பு, குரு பெயர்ச்சி மிக மிக சிறப்பு. ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் ராகு மீனத்துல இருக்குங்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஏழாம் இடத்துல ராகு இருக்கலாம், கேது மட்டும் ராசியில இருக்கிறது தவறு. ஆனா அதுக்கு குரு பார்வை இருக்கிறது சிறப்பு. அதனால மொத்தத்துக்கு இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பொற்காலம்னு தான் சொல்லலாம். இவங்க விநாயகரை வழிபாடு பண்றது, ஆஞ்சநேயரை வருட வழிபாடு பண்றது, கருடாழ்வார் வழிபாடு பண்றது, ஐயப்பன் வழிபாடு பண்றது, இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா இருக்கும். எது ராசியில கேது இருக்கிறது அப்படிங்கிறது, இதெல்லாம் உங்களை கவசம் மாதிரி காப்பாத்தி விட்டுரும் அப்படிங்கிறது தான். அதனால ஏகாதசி திதி இன்னைக்கு போய் கருடாழ்வாருக்கு விளக்கு ஏத்துங்க. எப்படி பிரதோஷத்துக்கு நந்திக்கு நம்ம விளக்கு போடுறோமோ அதே மாதிரி ஏகாதசி திதி அன்னைக்கு கன்னி ராசிக்காரங்க கருடாழ்வாரை வழிபாடு பண்ணலாம். பண்றது அப்படிங்கிறது நற்பலன்களை வாரி வழங்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லலாம். சிம்மராசிக்கு சொன்ன மாதிரியே தான் உங்களுக்கும் ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு கன்னியில ஏதாவது கிரகங்கள் இருக்கா, கன்னியில வக்ர கிரகங்கள் இருந்தா அதுவே நற்பலன்களை கொடுத்துரும். அதே மாதிரி மீனத்துல ஏதாவது வக்ர கிரகங்கள் இருந்தா நற்பலன்களை கொடுத்துரும். கன்னி ராசிக்காரங்களுக்கு ஜனனகால ஜாதகத்துல சந்திரன் அங்கதானே இருக்கும், அதனால கன்னி ராசியா இருக்குது. அதனால அந்த குழப்பம் தெளிவு இல்லாம இருக்கிறதெல்லாம் இருக்கும். பட் மீன ராசியில சுபகிரகம் இருக்கா, பாவ கிரகம் இருக்கா, வக்ர கிரகம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து, தச புத்தி இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். பட் இருந்தாலும் ஏழுல இருக்கிற ராகுவும் ஆறுல இருக்கிற சனியும் குருவை பார்க்கிறாரு. குரு வந்து உங்க லக்ன ராசியை பார்க்கறதும் சிறப்புன்னு தான் எடுத்துக்கலாம். அதனால இந்த காலம் பொறுத்த வரைக்கும் ஒன்பதுல குரு வந்துட்டாலே அந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு பொற்காலம் தான். தசையும் புத்தியும் ஒத்துழைச்சி அடிப்படை ஜாதகம் வலுவா இருந்தா மிகப்பெரிய ஏற்றத்துக்கு நீங்க போயிடுவீங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு மாணவர்களுக்கு சிறப்பாக தான் இருக்க போகுது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நல்ல மன வாழ்க்கை அமையும். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்குங்கிறதுனால குருபலம் வந்துருது. சினிமாக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தெளிவாக்கிவாங்க. போன வருஷம் சிரமப்பட்டவங்களாம் இந்த வருஷம் நற்பலன்களை அடைவாங்க. அரசியல்வாதிகளுக்கும் இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். ஏன்னா ஆறுல சனி இருந்தா எதிர்ப்புகள்லாம் தவிடுபடியாகும். ஏழாம் இடத்துல ராகுவும் இருக்கலாம். ராசியில கேது இருந்து குரு பார்வை இருக்கிறதுனால ஒரு ஞானம் பிறக்கும். அதனால அரசியல்வாதிக்கும் இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். அரசாங்கத்துல வேலை செய்யறவங்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இது நற்பலன்களை கொடுக்கும். பொதுவா இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறதுல பார்த்தா உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டா போதும். வேற எந்த பிரச்சனையும் இவங்களுக்கு இருக்க போறது இல்லை. அடிப்படை ஜாதகமும் நடக்கிற தசை புத்தியும் நல்லா இருந்தா கோச்சாரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுதுன்னு தான் அர்த்தம். நீங்க சிறப்பா வரணும்னு உங்களை வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை.